Welcome to my channel. This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing courses available in Tamil and English.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த நடைப்பயிற்சி செய்வதால் குணமாக்கக்கூடிய நோய்கள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம் நண்பர்களே. உடற்பயிற்சியிலேயே நடைப்பயிற்சி போன்ற மிக எளிமையான உடற்பயிற்சி வேறு எதுவுமே கிடையாது நண்பர்களே. நம் உடலை வந்து எப்போதும் புத்துணர்ச்சியோடவும் துடிப்போடவும் நல்ல கட்டுப்பாட்டாக வைக்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி நடைப்பயிற்சின்னு சொல்லலாம் நண்பர்களே. உடல் பருமன் குறைப்பது, நீரிழிவு நோய் கட்டுப்படுத்துவது, தசைப்புகளை குணமாக்குவது என பல நோய்களை வந்து குணமாக்குவது ஒரு நடைப்பயிற்சி தான் நண்பர்களே. இந்த நடைப்பயிற்சி செய்வதற்கு ஏதேனும் உபகரணங்களோ பணமோ தேவை கிடையாது நண்பர்களே. எந்த ஒரு வயதானாலும் எந்த நேரத்திலும் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான் உடற்பயிற்சி நண்பர்களே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெகுலராக தினமும் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் வந்து என்னென்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக பயனுள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம் வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கும் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடல் பருமனை குறைக்கும், 2 இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும், 3 இதயத்தை வலுவாக்கும், 4 கெட்ட கொழுப்பை குறைக்கும், 5 இரத்த அழுத்தம் சீராகும், 6 நுரையீரல் செயல்பாடு அதிகரிக்கும், 7 மனசோர்வை நீக்கும், 8 தசைகள் எலும்புகளை வந்து வலுவாக்கும், 9 செரிமானம் எளிதாகும், 10 ஆயுளை அதிகரிக்கும். இந்த 10 வகையான நடைப்பயிற்சி செய்வதால் கிடைக்கக்கூடிய பயன்கள் வந்து விரிவாக பார்க்கணுமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயனடையட்டும். உடல் பருமன் குறைக்கும். பொதுவாக உடல் பருமன் வந்து அதிகமாக இருப்பதற்கு தினமும் நம் சாப்பிடக்கூடிய உணவுகளின் மூலமாக வரக்கூடிய எக்ஸ்ட்ரா கல்லோரிகளை தான் காரணம். இந்த கல்லோரிகளை எரிக்க மிக சிறந்த பயிற்சி நடைப்பயிற்சி தான் நண்பர்களே. தினமும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி செய்தலே சுமார் 245 கலோரிகளை எரிக்க முடியும். இது ஒரு நாளைக்கான கல்லூரியில் 30% கல்லோரிகளில் இதன் மூலமாக உடல் எடையை மிக வேகமாக குறையும். இது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளையும் கரைத்து தொப்பையும் குறைக்கக்கூடியது இந்த நடைப்பயிற்சி தான் நண்பர்களே. 2, இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். நடைப்பயிற்சி செய்யும் பொழுது கல்லூரிகள் வந்து எரிக்கப்படுறதுனால இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுக்கோஸையும் குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரையும் நல்ல கட்டுப்பாட்டில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடியது நடைப்பயிற்சி. மேலும் நாள்பட்ட சர்க்கரை நோயினால் வரக்கூடிய இருதய சார்ந்த பிரச்சனைகள், சிறுநீரக செயல் இழப்பு போன்ற ஆபத்தான பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்க இந்த நடைப்பயிற்சி செய்யணும் நண்பர்களே. சர்க்கரை நோய்களால் அவதிப்படுறவங்க மற்றும் சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும்னு என்ன நினைக்கிறவங்க தினமும் அவசியமாக இந்த நடைப்பயிற்சி செய்யணும் நண்பர்களே. 3, இதயத்தை வலுவாக்கும். தினசரி தொடர்ந்து நம் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது ஹார்ட் மசில் வந்து நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும் நண்பர்களே. ஹார்ட்டில் வந்து பிளட் சர்க்குலேஷனும் அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக இதயத்தின் கெப்பாசிட்டி வந்து அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. இது மட்டும் இல்லாமல் இதயத்தில் இருக்கக்கூடிய ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வைக்கக்கூடியது இந்த நடைப்பயிற்சி தான் நண்பர்களே. நடைப்பயிற்சி செய்யும் பொழுது சுமார் 35% வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் தடுக்க முடியும் நம்மளால். இது என பல ஆய்வுகளில் சொல்கிறாங்க நண்பர்களே. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.